வணக்கம் மக்களே, கலாச்சேத்ரா வழங்கும் கைவினைப் பொருட்கள் மற்றும் கண்காட்சி உங்கள் தேனியில் NRT நகர் மக்கள் மன்றம் வரும் 29ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. உள்ளே வந்து பாருங்க, எல்லா பொருளும் இருக்குது. குழந்தைகளுக்கு தேவையான யோயோ, இந்த ஸ்னேக், ரப்பர் ஸ்னேக்லாம் இருக்குது. குழந்தைகளுக்கு விளையாட்டு பொருட்கள் வந்துட்டு அதிகமாக இருக்குது. பிறந்த குழந்தைகளுக்கான கிளுகிளுப்பு பை, அது மாதிரி கேம்ஸ்லாம் இருக்குது. 1 2 3 கேம்ஸ், ABCD இதெல்லாம் இருக்குது. அதே நம்பர்ஸ் 1 2 3 இது இருக்குது. மொபைல் ஃபோன்லாம் வச்சு விளையாட வேண்டியதில்லை. அது இருக்குது. மியூசிக்கல் இருக்குது, பம்பரம் இருக்குது.
நல்லா சத்தமாகவே சொல்லிருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும்.
பம்பரத்தெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் குழந்தைகளுக்கு பொழுதுபோக்காக நல்லா இருக்குது. விளையாட்டு பொருள் எல்லாமே மரத்தில் ஆனது எல்லாமே வந்துட்டு. அது மாதிரி கார் இருக்குது, பொம்மைகள்லாம் இருக்குது. உட்டன் toys ஐட்டம் நிறையா இருக்குது. இங்கே வந்துட்டு குழந்தைகளுக்கு தேவையானது எல்லா அனைத்து பொருளுமே இருக்குது. சின்ன குழந்தைகளுக்கான குடைகள்லாம் இருக்குது.
அது இது செப்பு ஜாமான் பார்த்தீங்கன்னா
ஆமாம், இதெல்லாம் செப்பு சாமான். இதெல்லாம் வந்துட்டு 1980ல விளையாண்டவங்க. வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்கள்லாம் இருக்குது. நிலைக்கு போடுறது இதெல்லாம் வந்துட்டு வீட்டு வாசலில் தொங்க விடுறதுக்கெல்லாம் இருக்குது. அப்புறம் உட்டன் பேங்கிள்ஸ்லாம் இருக்குது. எல்லாம் உட்டன் பேங்கிள்ஸ் இதெல்லாம் வந்துட்டு குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு அது மாதிரி சின்ன பிள்ளை கீச்சைன்லாம் இருக்குது. இன்சியல் போட்ட கீச்சைனு, குழந்தைகள் விளையாட்டுக்கு நைஃப்லாம் இருக்குது. எல்லாமே மரத்தில் பண்ணது எல்லாமே வந்துட்டு கைவினை கலைஞர்களால் செய்யப்பட்டது இது எல்லாமே. கட் பண்ணிங்கன்னா அடுத்து
அந்த அந்த இது அந்த பொம்மை
இந்த மரத்திலான இது குழந்தைகளுக்கு விளையாட்டு, மகிழ்ச்சியாக விளையாடுவாங்க எல்லாம் வந்துட்டு.
அது என்ன கரண்டியாங்க?
இது நம்ம ஸ்பூன், இந்த உப்பு இதெல்லாம் போடுறது.
சரி, மர ஸ்பூன் கைவினை இதனால் செஞ்சுருக்கோம்.
ஆமாம், இதெல்லாம் கைவினை பொருட்களில் பண்ணது.
மர ஸ்பூன்
மரத்திலான ஸ்பூன் இது வந்துட்டு நம்ம உப்பு பொடி இது எல்லாத்துக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது வந்துட்டு.
பிளாஸ்டிக் மாற்றாக இருந்தது இருக்கும்.
ஆமாம், பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்ணுறத விட மரத்தில் பண்ணுறது நல்லது இது. இதெல்லாம் பாருங்கள், குழந்தைகளுக்கு வந்துக்கிட்டு நல்ல அறிவுபூர்வமான இது. இப்போல்லாம் எல்லா பிள்ளைகளை வந்துட்டு மொபைல் ஃபோனை வச்சுட்டு யூடியூப் சேனல் தான் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இது மாதிரி யூஸ்ஃபுல்லானதை வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, மூளை வளர்ச்சி கொஞ்சம் நல்லா நாளை விட நல்லா இருக்குது வந்துட்டு.
அந்த அப்படியே அந்த மேட் அது ஸ்டோன் பேக்.
ம் பெண்களுக்கு தேவையான பேக் வகையெல்லாம் இருக்குது. எல்லாமே கைத்தறி துணியால் பண்ணது இதெல்லாம் வந்துட்டு.
ஆ, சொல்லுங்க.
இது கேரளாலேருந்து வர வைக்கப்பட்ட சுத்தமான தேங்காய் எண்ணெயில் செஞ்சது. இது வந்துட்டு கெமிக்கல் எமிக்கல் எதுவும் இல்லை. சாதா சோப்பு அந்த சோப்பு இதெல்லாம் வாங்கி போடாமல் இது வந்து போட்டிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குது எல்லாத்துக்கும் வந்துட்டு. அலர்ஜியெல்லாம் வராது. இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் தேங்காய் எண்ணெயில் பண்ண இது வந்துட்டு ஆயுர்வேத மூலிகை பொருட்கள்லாம் உள்ள சேர்த்ததுக்கு. அதில் ஃப்ளேவர் இருக்குது. ரோஸு, சாண்டில் இருக்குது, துளசி இருக்குது, ஆலோவேரா இருக்குது, லெமன் இருக்குது. ஃப்ளேவர் வந்துட்டு ஒரு 10 ஃப்ளேவர் இருக்குது. இது வந்துட்டு கழுத்து வலிக்கு, கை வலி, கால் வலி இந்த மாதிரி இருக்குது. ஆமாம், இந்த துணியெல்லாம் பாருங்கள், பெண்களுக்கு வந்துட்டு ரொம்ப வெயில் காலத்துக்கு வந்து ரொம்ப நல்லது. இது வந்துட்டு ஒரிசாலேருந்து வர வைக்கப்பட்டிருக்கு. இது துணி வந்துட்டு கைத்தறி துணி. இது வந்துட்டு காட்டன் துணி, உடம்பு சூட்டை வந்துட்டு ரொம்ப தணிக்கு. இது வந்துட்டு ரொம்ப மலிவான விலையில கொடுக்குறாங்க இதெல்லாம் வந்துட்டு.
அண்ணா, இந்த மாதிரி எல்லா டிசைன்ஸுமே நம்மகிட்ட இருக்காங்கண்ணே.
ஆமாம், டாப்ஸ் ஐட்டத்தில் எல்லாமே இருக்குது. ஆமாம், ஷார்ட் டாப்பு, லாங் டாப்பு அந்த மாதிரி எல்லா ஐட்டமும் இருக்குது. பூரா இக்கத்து டைப்பு இதெல்லாம் வந்துட்டு இக்கத்து, பானிபூரி இது டைப்பு, அந்த பானிப்பட்டு ஒரிசால வந்து சொந்தமாக தயார் பண்ணுறது இதெல்லாம் வந்துட்டு.
இதெல்லாம் எங்கள் ஒரிசால இருந்து வர எல்லாமே கைத்தறியா? நான் நெசவு தெரியும்.
எல்லாமே கைத்தறி தான் இது வந்துட்டு. எல்லாமே ஹேண்ட் ஒர்க் தான் இதெல்லாம் பாருங்க. எல்லாம் கிளாஸ் ஒர்க் இது வந்துட்டு. எல்லாமே கையிலே இது பண்ணுறது இதெல்லாம் வந்துட்டு. அவங்க ஊரில் வந்துட்டு ஒரிசால பண்ணுறது இதெல்லாம் வந்துட்டு. அதே இது எம்ப்ராய்டிங் டிசைன் இது. டாப்ஸ் மட்டும் இல்லை, காட்டன் பேண்ட் இருக்குது. எல்லாமே கைத்தறி துணி தான் இது வந்துட்டு. மில் குட்ஸ் எதுவுமே கிடையாது நம்மகிட்ட. எல்லாமே கைவினை பொருட்கலைகளாக பண்ணுறது தான் இது வந்துட்டு எல்லாம். அதே மாதிரி சின்ன குழந்தைகளுக்கு வந்துட்டு ராஜஸ்தான் ட்ரெஸ் இருக்குது. ராஜஸ்தான் குஜராத்தி ட்ரெஸ் இது வந்துட்டு குழந்தைகளுக்கு உள்ளது.
ஃபர்ஸ்ட்னு சொல்லுங்க, இது நல்லா இருக்கு.
அது மாதிரி சின்ன குழந்தைகளுக்கு உள்ளது இது வந்துட்டு ராஜஸ்தான் குஜராத்தி ட்ரெஸ். இது வந்துட்டு ஒரு வயசுல இருந்து 15 வயசு வர உள்ள குழந்தைகளுக்கு இருக்கு. நல்லா சூப்பராக இப்போ ட்ரெண்டிங் இது வந்துட்டு. சாரி வந்துட்டு நெசவு பண்ணுறதுக்கு வந்துட்டு 2 வாரத்துல இருந்து 3 வாரம் ஆகும். ஒரிசா சம்பல்பூர்ல இருந்து வர வச்சிருக்கோம் இது வந்துட்டு. நல்லா நல்லா நீட்டாக இருக்கும். கட்டுறவங்களுக்கு வந்துட்டு ரெகுலராக யூஸ் பண்ணுறவங்க நல்லா இருக்கும் இது வந்து. எல்லா சாரி. இது ஜெய்ப்பூர் ஸ்கேர்ட்டு இது வந்துட்டு குழந்தைகளுக்கு உண்டான ஸ்கேர்ட்டு எல்லாமே இருக்குது ஃபுல்லாக. இதெல்லாம் வந்துட்டு சின்ன குழந்தையிலேருந்து இருக்குது, எல்லாமே இருக்குது.
பிறந்த குழந்தைகள் முதற்கொண்டு இருக்கு. பிறந்த குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லா பொருட்களும் இருக்குது. எல்லாமே கைத்தறி ஐட்டம் தான் எல்லாமே.
இந்த மாதிரி கேர்ள்ஸ்க்கு வந்து ஸ்கர்ட்,
பெண்களுக்கு வந்துட்டு Long skirt.
லாங் ஸ்கர்ட்.
இது வந்து ஜெய்ப்பூர்லேருந்து வர வைக்கப்பட்டது. பார்ட்டி வேருக்கு, ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துக்கும் நல்லா நீட்டாக இருக்கும், நல்லா ரிச்சாக இருக்கும். கைத்தறி நெசவுலே பண்ணுறது. இதெல்லாம் கையில் வந்துட்டு நெசவு பண்ணுறாங்களே, அதிலே பண்ணி கையிலேயே வந்துட்டு இந்த மாதிரி ஆர்ட் கொடுப்பாங்க. ஆர்ட் சாரி இது வந்துட்டு மாடர்ன் ஆர்ட் சாரி இது வந்துட்டு. அதுபோல் ஆண்களுக்கு உண்டான குர்த்தாலாம் இருக்குது. இது வந்துட்டு உத்தரப்பிரதேச மாநிலத்திலேருந்து வருது. இது வந்துட்டு காதி சட்டைன்னுவாங்க, காதி காட்டன். நம்ம மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு வேஷ்டி கட்டி குர்த்தா போட்டு போனால் நல்லா நீட்டாக இருக்குது. இது வந்துட்டு ஃபுல்லாக எல்லா கலர்ஸ் இருக்குது. குர்த்தா மாதிரி இருக்குது, சட்டை மாதிரி இருக்குது.
இந்த சைடு
அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா காஷ்மீர். இது வந்து காஷ்மீர்லேருந்து வர வைக்கப்பட்ட காஷ்மீர் சில்க் சாரீஸ். ஃபுல்லாக இது அவங்க ஊரில் நெசவு பண்ணி வர்றது. இதெல்லாம் வந்து பாருங்க, எல்லாமே காஷ்மீர்லேருந்து வர்றது. ஒவ்வொரு மாநிலத்திலேருந்து ஒவ்வொன்றும் வர வச்சுருக்கோம் நாங்கள். இது வந்து ஜெய்ப்பூர் டாப் சைட். இதெல்லாம் வந்துட்டு நீட்டாக இருக்கும். இது வந்துட்டு எல்லாமே கைத்தறி துணி தான் எல்லாமே. இது வந்துட்டு காட்டன் நைட்டி, கைத்தறி துணியில் பண்ணது. இது வந்துட்டு காட்டன், பியூர் காட்டன் தான். நைட்டி துணியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா கூலிங்காக இருக்கும். எல்லாம் மதுரை காட்டன் சாரீஸ், சுங்கடி சாரீஸ்ன்றாங்களே அந்த மாதிரி சாரீஸ் எல்லாம். இல்லை வயசானவங்களேருந்து பெரியவங்க சிறியவங்க எல்லாரும் கட்டலாம். இது இப்போ உள்ள ட்ரெண்டில் போய்கிட்டு இருக்குது. இது வந்துட்டு கட்டம் சாரீஸ்ன்னுவாங்க. இது வந்துட்டு எல்லாமே வந்துட்டு எல்லாம் வந்துட்டு அஸ்ஸாம் மாநிலத்திலேருந்து வர வைக்கப்பட்ட சில்க் சாரீஸ். இது வந்துட்டு நல்லா நல்லா இருக்கும். நல்லா கட்டியிருக்கே தெரியாது, அந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். இது வந்துட்டு பாருங்க. அது இது ஒரு கலம்காரி சாரீஸ்ன்னுவாங்க. இது வந்துட்டு இது நல்லா இருக்கும். இது வந்துட்டு ஃபுல்லாக எல்லாமே கையிலே பண்ணுறது. இது எல்லாமே வந்துட்டு டிசைன் எல்லாமே வந்துட்டு பாருங்க, மாடர்ன் ஆர்ட் மாதிரி நல்லா கையிலே பண்ணுறது இதெல்லாம் வந்துட்டு.
இது சஞ்சேரி காட்டன்வாங்க. எல்லாம் பத்திக் பிரிண்ட். இது இந்த வேக்ஸ் மெழுகு போட்டு கட்டி இது பண்ணுறது இது வந்துட்டு அந்த மாதிரி. இது எல்லாமே கைத்தறி சாரீஸ் தான்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி பெண்களுக்கு குழந்தைகளுக்கு எல்லாத்தையும் பார்த்தோம். இப்போ வந்துட்டு நகையை வந்துட்டு ரொம்ப மோகம் எல்லாருக்கும். தங்க நகை வாங்க முடியாதவங்களுக்கு வந்துட்டு ஐம்பொன் வளையல்கள் இருக்குது. ஐம்பொன் வளையல்கள், கொலுசு, செயின், நெக்லஸ் எல்லாம் இருக்குது. இந்த மாதிரி பாருங்க, இதெல்லாம் கல்யாண ஃபங்க்ஷனுக்கு போட்டு போகிறதுக்கு நல்லா நீட்டாக இருக்குது. இது வந்துட்டு ஐம்பொன்னு எல்லாமே நவரத்ன கற்கள் பறிச்ச மாதிரி தான் இது வந்துட்டு. ரூபி, எமரால்டு அந்த மாதிரி ஸ்டோன்கள் வச்சது எல்லாமே வந்துட்டு தங்கத்தில் வாங்கணும்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி நகையெல்லாம் வந்துட்டு 5 லட்சம் 10 லட்சம் ஆகும். அது மாதிரி வயசானவங்களுக்கு வந்துக்கிட்டு இந்த மாதிரி முத்து பவளம் செயின்லாம் இருக்குது. இதெல்லாம் ஒரிஜினல் முத்து. இது வந்துட்டு ஐம்பொண்ணு வந்து கம்பியில் வந்து கட்டியிருப்பாங்க. அது மாதிரி முத்து பவளம் இதெல்லாம் வந்துட்டு பெரியவங்க வந்துட்டு வயசானவங்க வந்துட்டு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இதாக இருக்குது. அரிப்பு இதெல்லாம் வராது, நல்லா நீட்டாக இருக்குது எல்லாத்துக்கும். இதெல்லாமே ஒரிஜினல் ஜெய்ப்பூர் ஸ்டோனில் பண்ணுறது. இதெல்லாம் வந்துட்டு டைகர் ஐ ஸ்டோன்வாங்க, ரோஸ் குவாட்ஸ்ன்னுவாங்க. இது வந்துட்டு இதெல்லாம் நேச்சுரல் ஸ்டோன் ஐட்டம். இதெல்லாம் வந்துட்டு வேற ஒன்றும் கிடையாது, இயற்கையான இது எல்லாமே ஃபுல்லாக ஆமாம் கிறிஸ்டல்ஸு. அது மாதிரி இது லட்சுமி படம் போட்ட டாலர். இது வந்துட்டு ஒரு பக்கம் லட்சுமி, ஒரு பக்கம் ஸ்டோனு, க்ரீன் ஸ்டோன், ஜேடு. இதெல்லாம் பார்ட்டி வேர்க்கெல்லாம் நல்லா நீட்டாக இருக்குது. இது வந்துட்டு ஃபங்க்ஷன் போயிட்டு வந்து நீங்கள் கழட்டி வச்சுக்கிங்கன்னா அப்படியே இருக்கும், எத்தனை வருஷம்னாலும் ஒன்றும் ஆகாது. அது மாதிரி இது பூஜைக்கு உண்டானது கருங்காலி மலைன்னுவாங்க. இது வந்துட்டு கருங்காலி மலை வந்து கண் திருஷ்டிக்கு எல்லாத்துக்கும் வந்துட்டு ரொம்ப நல்லது இப்போ வந்துட்டு. அது மாதிரி உடல் சூட்டை தணிக்கிறதுக்கு வந்துட்டு ஸ்படிக மலை. இது வந்துட்டு பாடி ஹீட்டு, ப்ரெஷரு, பிபி இந்த மாதிரி உடல் சம்மந்தப்பட்டதுக்கு எல்லாம் ரொம்ப நல்லது. அது மாதிரி ருத்ராட்ச மலைன்னு இருக்கு. நகைகள்லாம் பார்த்தா அதே மாதிரி வந்துட்டு உட்டன் பாக்ஸ். இது வந்துட்டு இது எல்லாமே மரத்திலேயே செய்யப்பட்டது, கையாலேயே எல்லாம் பண்ணுறது இது வந்துட்டு. அது மாதிரி வீட்டுக்கு தேவையான பவுல் இருக்குது, கிச்சனுக்கு தேவையான பவுலு, கரண்டிகள் இருக்குது. எல்லாமே யூஸ்ஃபுல்லான ஐட்டம் இதெல்லாம் வந்துட்டு வீட்டுக்கு தேவையான எல்லாமே, சமையல் சாமானுக்கு எல்லாத்துக்கும் பருப்பு கடையிற மத்து இருக்குது. அது மாதிரி குழந்தைகளுக்கு வந்துக்கிட்டு இப்போ உட்லேயே செஞ்ச பேங்கு, நம்ம அந்த காலத்தில் உண்டியல்னு சொல்லுவோம், அது மாதிரி இப்போ வந்துட்டு வந்திருக்கு உட்லேயே. அது மாதிரி பருப்பு மத்து, காய்கறி வெட்டுற பலகை இருக்குது, மரத்திலே பண்ணது. பிளாஸ்டிக் போர்டு இதெல்லாம் வச்சு யூஸ் பண்ணாமல் இது மாதிரி மரத்திலேயே வச்சு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் வந்துட்டு. அது மாதிரி சாம்பிராணி வைக்கிறது இது வந்துட்டு.
அது மாதிரி தேன் எடுக்கிறது எல்லாமே மரத்திலே இருக்குது. எல்லாமே இது தேன் எடுக்கிறது. இது பாருங்க, ஒரே மரத்தில் செஞ்சது. இது வந்துட்டு பழங்கள்லாம் வைக்கிறதுக்கு இது வந்துட்டு. அது மாதிரி வந்துட்டு கைவினை கலைஞர்கள் பண்ணுறது, கை மசாஜ் பண்ணுறது கைக்கு. அது மாதிரி கால் பாதம், அந்த குதிங்கால் வலி எல்லாத்துக்கும் இருக்கிறவங்க, கர்ப்பிணி பெண்களுக்கு எல்லாத்துக்கும் வந்துட்டு மரத்திலே பண்ணது எல்லாமே வந்துட்டு. இது மாதிரி பண்ணால் ரத்த ஓட்டத்தை வந்து நல்லா சூடு பண்ணி சர்க்குலேஷன் பண்ணி விடுது. இதெல்லாம் வந்துட்டு எல்லா பொருளும் வந்துட்டு கைவினை கலைஞர்கள் தயார் பண்ணதான் இது வந்துட்டு. எல்லாம் உட்டன் ஐட்டம் தான் எல்லாம். இது வந்துட்டு கழுத்து வலிக்கு, கை வலி, கால் வலி, இந்த மாதிரி இருக்குது. அப்புறம் இது வந்துட்டு ராஜா ரவிவர்மா பெயிண்டிங்ஸ் ஃபுல்லாமே அதுதான். இது மாதிரி நம்மகிட்ட வந்துட்டு கைவினை கலைஞர்கள் தயார் பண்ண ஐட்டம் எல்லாமே இருக்குது. நிறையா பொருள் இருக்குது. 29ஆம் தேதி வரைக்கும், வரும் ஞாயிறு வரை.